மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
சரி சரி பிள்ளைகளே, நன்றி, வணக்கம். நாங்கள் இன்றைக்கு சித்திர பாடத்திலே நாங்கள் பொருட்கூட்ட வதல் ஜிசிஓ நடைபெற்று கொண்டு நேற்று ஆரம்பமாகிவிட்டது. காப்போத்தாவில் சித்திர பாடத்தில் பகுதி ரெண்டு ரெண்டாயிரம் பொருட்கூட்டம் செவிலணி வைப்பார்கள், பூசா வைப்பார்கள், அல்ல பெட்டி மேரி பிஸ்கட் பெட்டி வைப்பார்கள், பெட்டிக்கு மேலே புத்தகம் வைப்பார்கள். அப்படியான பொருட்களை இந்த மாதிரி கீறண்டு நான் உங்களுக்கு பகிர்ந்து காட்டுறேன். அதை பின்பற்றினா சரி. ஒன்று பென்சிலால் வேணும், ஒரு படம் ஒரு படம் பென்சிலால் வர்ணம் சொல்லணும். ரெண்டு மணத்தியாரம் அதை யோசிக்கணும். ரெண்டு மணத்தியாரத்தில் கதைச்சு கொண்டு கேட்காது. அதை இருக்கா பென்சில் இருக்கா ஆறு வீணா வீண் வீரியம் போல் வீணா நேரம் பேப்பர் வந்த உடனே ஆரம்பிச்சிடணும். அதான் அந்த விஷயம். அங்கே கதைச்சு போட்டு நீங்கள் வீணா வீக் பாஸ் ஃபெயில் தான் பேர். அதை வச்சு நேரத்தை வீணாயப்பட்டு கடைசி நேரத்தில் ஆந்திரப்பட்டு அப்படி அதனால் குறைக்கணும். சரியா, நான் ஆரம்பிக்கிறேன். பொருட்களுக்கு என்னென்ன பொருட்கள் வைப்பார்கள் இருக்கிறீங்க. சரியா, பொருட்களுக்கு என்னென்ன பொருட்கள் வைப்பேன் அதிகமான உள்ள உதாரணமாக செவிலணி வைக்கிறோன்னு எதிர்பார்க்குறோம். அதை செவிலணி இந்த மாதிரி கீறன்னு வரும். செவிலணி ரெண்டு காம்போட வைப்பார்கள். செவிலணி இதில் தெரிய வேணும். செவிலணி செவிலணி நல்லா கலர் அடித்தா சரி, பெருசாக செவிலணி ஒன்று வைப்பார்கள். அல்ல அல்லது பப்பா பழம் வைக்கிறார்கள். பப்பா பழம் தான் கீறி காட்டுறாங்க. பப்பா பழம் காம்போட பப்பா பழம் வைப்பேன். நல்லது ஏதாவது உண்டு. செவ்விழனி நல்ல பப்பா பழம் ரெண்டும் தான் வைப்பிடம். பழம் தேங்காய் இல்லை பாதி தேங்காய் தேங்காய் வச்சாலும் வைப்பிடம். இதை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கள். செவ்விழனி பெரும்பாலும் வைப்பார்கள். பந்து வைப்பார்கள். பந்து மட்டும் பெரிய உதய பந்து, நீங்கள் விளையாடுற பந்து, வாலிபால் அடிக்கிற பந்து, அந்த பந்து இருக்குது. இப்படி பந்து இல்லை ஓடு கருப்பு வெள்ளை பந்து போல் பந்து வைப்பார்கள். பெட்டியும் வைப்பார்கள். ஒரு பெட்டி கார்போர்ட் பெட்டி முப்பரிமாணமாக இருக்கும். இதெல்லாம் தெரிய வேணும். இந்த அமைப்பு தெரிய வேணும். எதிர்பக்கம் சமன சமாந்தரம் பெட்டி வரைக்கும் சரியாக இருக்கணும். மு முப்பரிமாணம் மேற்பக்கம் ஒன்று ரெண்டு மூன்று பக்கம் தெரியும். எப்படி வேணும் இரு வரையும் வேணால் இருக்கிறப்படா. பெட்டி பந்து செப்பிழனி பப்பா பழம்.
நெஸ்டோமா டின்னு வைப்பாங்க. குரோட்டன் இதை வைக்கிறதுக்கு குரோட்டன் இதை வைக்கிறது பேணி வைப்பாங்க. டின் நெஸ்டோமா டின், மைதோ டின் இப்படி வரும், வளைஞ்சி வரும் டின். நெஸ்டோமா டின் தகர பேணி, செப்பிழனி, பப்பா பழம், பந்து, பெட்டி, கார்பரேட் மேரி பிஸ்கட், மேரி பிஸ்கட் பெட்டி என்ன கடைகளில் கண்டிருப்பீங்க. நீர் சதுர பெட்டி, செப்ப பெட்டி வைப்பாங்க, துணியும் வைப்பாங்க. பேணி சுடுநீர் பொறுத்தவரை கூட வைக்கணும் வைக்கிற மாதிரி தெரியாது. சுடுநீர் இப்போ தேர்மல் ஃப்ளாஸ்க் வீடுகளில் இருக்கும் கூட வீடுகளில் சுடுநீக்க சுடுநீர் போத்தில், சுடுநீர் போத்தில் விளங்குதா? இப்படியான பொருட்கள் இப்போ பெட்டி தான். அதை நீங்கள் பெருசாக கீறணும், பெரிதாக கீறணும். அதான் நான் ஒரு பழத்தை உதாரணமாக கீறி காட்ட போகிறேன். அழிக்கிறேன், அழிக்கிறேன். இது இதான் அந்த பொருட்களா பொருட்கள். இப்போ பாருங்க, உதாரணமாக ஒரு பெட்டி காட்பொருட்கள் பெட்டி இருக்கும். பெட்டிக்கு முன்பு ஒரு செப்பிழனி வச்சிருப்பார். பெட்டிக்கு முன்பு செப்பிழனி என்ன இப்படி தான் வரும். பெட்டியினுடைய பாகத்தை மறைத்து கொண்டு பெட்டி பின்னுக்கு செப்பிழனி முன்னுக்கு. இங்கே அவர்கள் பேணி வைப்பார்கள். பேணி நெஸ்டோமட்டின் பேணிக்க பேணிக்க குரோட்டனை வைப்பார்கள். குரோட்டனில் பெருசாக கீறப்படும் வர்ணங்கள் சொல்லி செப்பிழனி, பெட்டி, பேணி இதுதான் மிக முக்கியம். இது வர்ணம் தேடி காட்ட போகிறேன். குரோட்டனிலே கீறலாம் பச்சில நீங்கள் பெஞ்சையும் சோக்கால விளையாடுறோம், நாங்கள் பேணியால் கீறோம்.
கோடையில் இந்த அமைப்பாக வரும். வர்ண கோடை நீங்கள் வர்ணத்தை தெரிவிக்கணும். அமைப்பு தான் இந்த செங்கல்ல வச்சு தருவோம். மற்றது செப்பலடிக்கு என்ன நிறம்? செப்பு தேங்காய், நல்ல காட்பட்டி பட்டி பெட்டி நிறம் பேப்பர் நிறத்தை கொடுக்கணும். பிஸ்கட் பெட்டி மேலே மேலே பிஸ்கட் பெட்டி மேலே பெட்டி மங்க நிறம், அந்த அந்த பெட்டி அங்கே என்ன நிறம் தெரியுதோ அதை தான் நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் நினைச்சபடி பச்சை சொப்பு கொடுக்கப்படாது. அந்த பெட்டி எந்த நிறமோ ப்ரௌன் நிறம்னா ப்ரௌன் நிறம், லைட் கலர்ஸ் கொடுத்தா சரி. விளங்கோ. மற்றது மற்றது பேணி நெஸ்டோமட்டின் உண்டு, நெஸ்டோமட்டின் உண்டு. பேணியா மைலோட்டின் அல்லது நெஸ்டோமட்டின் தகரப்பேணி இதான் விஷயம். இப்பொழுது அம்சத்தை சொல்கிறேன் சரி. பின்பு இது வந்து பலகை, சித்திர பலகை, சித்திர பலகை. அதில் துணி விரிச்சிருப்பார்கள், வெள்ளை துணி, துணி துணி துணி. இந்த படம் பெரிதாக இருக்குது. இந்த பேப்பரில் உயரமாக சித்திரத்தை ஆழ்ந்த அப்படி இருக்கும். ஒரு பெரிய பேப்பரில் இருக்கும். இடத்தை வீணாக்கப்படாது. விருப்பமாக தரலாம். சரி சரியா உங்களுக்கு அதிகமாக ஒரு உடன் பெட்டிகள் வச்சுக்கிறோம். பெட்டிகள் சம சமாந்தம் அந்த பெட்டி அமைப்பாக தரணும். பென்சாளர்கள் பெஞ்சியம் ஜோக் பாவிச்சா விசேஷமாக இருக்கும். இத்துடன் இந்த கதைகள் முடிகின்றது. அப்போ பகுதி ஒன்று பகுதி ஒன்று சொல்லவில்லை, பகுதி ரெண்டு மூன்றில் உள்ள விவரங்கள் உங்களுக்கு விளக்கம் தந்தீர்கள். சரியான முறையில் பின்பற்றி பரீட்சையை பார்த்து பார்த்தது. நன்றி.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.